Like one of my favorite characters in the film. She's a true girl's girl. So Sharanya, அப்படியே மேடையில் ஏறினதோட அப்படியே ஒரு few words about the film.
First of all எல்லாருக்கும் சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் வேலூர்லேருந்து வந்தேன், அதனால தான் டிலே ஆயிடுச்சு. Sorry. Thank you press and media, நீங்களாம் கரெக்டாக அட்டண்டன்ஸ் போட்டீங்க, நன்றிகள். ஃபஸ்ட்டு வர்ஷா மேம்க்கு நான் thanks சொல்லிக்கிறேன். அவங்க வடச்சென்னை ஒர்க் பண்ணும்போது சொன்னாங்க, நான் படம் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க சரண்யான்னு சொன்னாங்க. நான் நினச்சேன் சரி எல்லாரும் சொல்கிறாங்க, 10 இயர்ஸ் சினிமாவில் கேட்டோம், அவங்களா தான் சொல்கிறாங்கன்னு விட்டேன். ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி கூப்பிட்டாங்க. அவங்க கால்லாம் பண்ண மாட்டாங்க ஜென்ரலாக, மெசேஜ் மட்டும் இருந்தால் நான் எப்பயாவது ஃபாலோ பண்ணிட்டே இருப்பேன். படம் பண்ணுறீங்களா மேம், will tell you Saranya அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மைலி போடுவாங்க. அப்புறமா ஒரு நாள் கால் பண்ணாங்க. ஆஃபீஸ் போனேன். நான் ஆஃபீஸ் அட்மாஸ்பியர் பார்த்தோன்னே ஆஃபீஸ் போட்டாங்க போல், ப்ராப்பர்ட்டிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். மேலேருந்து வந்தாங்க, உட்காந்துட்டு, ஆ ஷைனா நம்ம ஒரு படம் பண்ண போகிறோம். ஆ ஓகே, கண்டிப்பாக அதில் நீங்கள் இருக்கீங்க, வெற்றி சார் இப்போதைக்கு பண்ணுறாரு, நீங்கள் இருப்பீங்க, அவ்வளோதான், எதுவும் சொல்ல. ஆனால் நீங்கள் ரிஹர்சல் பண்ணுற மாதிரி இருக்கும், வர மாதிரி இருக்கும், எனக்கு நிறையலாம் ஆக்ட் பண்ண வேணாம், ஜஸ்ட் நீங்கள் வரணும், நீங்கள் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். நான் வெளில போயிட்டு யோசிக்கிறேன், ஒரு ஆஃபீஸில் ஜென்ரலாக கால் வருது வேறு, ஒரு பொண்ணு ஒரு படம் பண்ணுறாங்க, அவ்வளோ வருஷம் கழித்து ஞாபகம் வச்சு கூப்பிடுறாங்க, அதுக்கே நான் உண்மையாக ரொம்ப thanks சொல்லணும். நான் நிறைய ஃபாலோ பண்ணல, அவங்க எனக்கு எதுவுமே பண்ணல, அழகாக கூப்பிட்டாங்க, வாய்ப்பு கொடுத்தாங்க, ரொம்ப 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 thanks. அப்புறம் வெற்றி சாருக்கு thanks சொல்லணும். Thank you so much Vetri sir. இவங்க சொல்லும்போது அந்த பொண்ணா வடச்சென்னையில் நடிச்சிருக்கேன், அடுத்தடுத்த இடம் சாரோட படங்கள்லாம் ஜென்ஸ் டாய்லெட் மாதிரி பொண்ணுங்களுக்கு வாய்ப்பே இருக்காது, வெறும் ஜென்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது சார் வந்து கண்டிப்பாக காஸ்ட் அண்ட் குரூ சார்கிட்ட காமிச்சிருப்பாங்க. அப்படி காமிக்கும் போது சார் வந்து ஓகே பண்ணதுக்காக ரொம்ப thanks sir. Grass root film company, yes ஆப்வியஸாக thanks. இந்த மேனேஜர்ஸ்லாம் வந்து எந்த சங்கத்தலைவன் எத்தனை படம் அடுத்தடுத்து ஒர்க் பண்ணாலும் அவங்கக்கிட்ட அழகாக பேசி இந்த காஸ்ட் அண்ட் குரூப்பில் வந்துட்டேன். And Anjali, she is very sweet. அவங்க எப்போ நான் வந்து ஓகே மிங்கிள் ஆகிறதுக்கு பயந்தான், நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் பண்ணியிருப்போம். She is Ramya and Selvi. நிஜமாக இந்த படம் பார்க்கும்போது நான் இன்னும் படம் பார்க்க 2 வாட்டி கூப்பிட்டாங்க, ஊர்லேருந்து வர முடியல, மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் பார்த்தோம் நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் காலேஜ் பொண்ணுங்கள்லாம் நிறைய பேர் மெசேஜ் பண்ணாங்க, கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் ஏறிட்டாங்க பொண்ணுங்க கூட, அது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. சரண்யா ஐ மீன் செல்வி மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஓகே அப்படியா அப்படின்னு சொல்கிறப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க கூட மெசேஜ் பண்ணியிருந்தாங்க நினைக்கிறேன். ஸோ அதுக்கு thank you Anjali.
அப்புறம் என்னோட காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்கும் நான் விஷ் பண்ணிக்கிறேன். அண்ட் இபி சார், எனக்கு வாய்ஸ் கொடுத்தது எனக்காக வேற ஒரு பொண்ணு தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. வினித்ரா. அதுதான். அண்ட் நான் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்பாட்டில் இருக்கிறது மட்டும் ஒரு 2 லைன்ஸ் மட்டும் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். நான் சோகால் ஒரு ஓரமாக நின்று கொஞ்சம் கொஞ்சமாக படம் பண்ணி நிறைய படம் பண்ணியிருக்கேன். ஆனால் வர்ஷா மேம் கூட ஒர்க் பண்ணது வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா அவங்க வந்து நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் டேரக்டர்ஸே எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அவங்க இங்கே மானிட்டர் கிட்ட இருக்க மாதிரி இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தா ஏடிஸ் கூட ஆர்ட் டிபார்ட்மெண்ட் சேர்ந்து வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. எங்கே காணோம்னு பார்த்தா அவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து நான் செல்வராகவன் சார் பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். இவ்வளோதான் நடிக்கணும், இவ்வளோதான் நடிக்கணும்னு சொல்லுவாங்க. கண்ணு இவ்வளோதான் சிமிட்டணும், இப்படின்னா இவ்வளோதான் திரும்பணும், திரும்பும் போது ரியாக்ஷனோட திரும்பக்கூடாது, அதுக்கப்புறம் தான் ரியாக்ட் பண்ணணும், அது நிறைய இருக்கக்கூடாதுன்னு. அது ஒரு நான் ஃபீமேல் வெர்ஷனில் பார்த்தோன்னா அது வர்ஷா மேம் மட்டும்தான். ஏன்னா இல்லை நான் நடிக்கல, அவங்க என்ன ஏன்னா கண் ஒரு வாட்டி தான் சிமிட்டணும், செகண்ட் டைம் சிமிட்டக்கூடாது, சிமிட்டலாமா என்னன்னு யோசிக்கணும். ஓகே ஓகே அவ்வளோ மட்டும் பண்ணிக்கிறேன். ரீடேக் போகும்போது தான் எனக்கு உள்ளேருந்து அப்படி இருக்கும். ஆனால் உங்க கூட ஓகே ஓகே போயிடலாம் போயிடலாம் ஷூட் பண்ணிடலாம் அப்படின்வாங்க. தேர்ட் டைம் ஃபோர்த் டைம்லாம் சம்டைம்ஸ் போயிருக்கு. எனக்கு அவங்களுக்கு சீக்கிரம் ஷூட் முடிக்கணும், அன்றைக்கி அவ்வளோதான் பேமெண்ட், அவங்களுக்கு ஃபஸ்ட் படம் வெற்றி சார் நம்பி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு பல டென்ஷன் இருக்கும். அது எங்கள் மேலே வந்துடக்கூடாது, நான் ஒரு பீதியிலே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, படத்தில் வந்து எனக்கு கொஞ்சம் மாடர்னாக நல்லா காமிச்சிருப்பாங்க, அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாத்துலேயும் அழுமூஞ்சி விடோ பொண்ணு சோகமான வீட்டு வேலைக்காரி இப்படியே காமிச்சு காமிச்சு ஒன்று இருக்குல்ல ஸ்டீரியோ டைப், அதை மாற்றணும்னு சொல்கிறாங்க, எங்கே மாற்றுறாங்க, அது இவங்க மாற்றிருக்காங்க. Thank you so much, அதுக்கு நான் ரொம்ப thanks பண்ணணும். ஏன்னா ட்ரெயிலர் பார்க்கும்போது ஒரு ஷார்ட்ல வரும்போது அப்புறம் போஸ்டர்ஸ்லாம் என் ஹஸ்பண்ட் பார்த்துட்டு கேட்டாங்க, பரத் சாரி இல்லை சார் அவங்க அப்படி சொல்லுவாங்க அந்த ஃப்ளோவில் வந்து சாரி, ஏ நிஜமாக இந்த படத்தில் உன்னை நல்லா காமிச்சிருக்காங்க போலமா. இந்தியன் 2 பார்க்கும்போது சொன்னாங்க, உன்னை இந்த படத்துல தான் தெளிவாக காமிச்சிருக்காங்க, இருக்கிற மாதிரி காமிச்சிருக்க, கருப்பு பையன் உனக்கு எதுக்குமா கருப்பா மேக்கப், ஆல்ரெடி கருப்பா கருப்புனா இப்படி தானே இருக்க, அதையே இன்னும் டல் பண்ணுறாங்கன்னு கேட்பாங்க. அவருக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லி நான் புரிய வச்சு அதனால அது அப்படிதாம்மா அப்படின்றவேன். இது பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. அவங்க வர முடியல, ஆனால் வந்து இப்போ கூட ஆல் the best அப்படி சொல்லிட்டு ஒயிட் ஹார்ட் போட்டு அமிச்சு ரொம்ப ஹார்ட் விஷ் பண்ணாங்க. அண்ட் இந்த டைம் நான் ட்ராவல் பண்ணக்கூடாது, அங்கே அமுச்சு வச்சாங்க. Thank you Bharat, இங்கே இல்லை பட் ஓகே. ஸோ என்னை அழகாக காமிச்சிருக்காங்க, அதனால ரொம்ப ஹாப்பி. இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். பேட் கேர்ள்னா அவள் பேட் கேர்ள் இல்லை, அவள் அந்த ஏஜ்குள்ளே என்னென்ன பார்க்குறா. எங்கள் டேரக்டர் பேசியிருப்பாங்க ஆடியோ லான்ச்சில், அது பயங்கர வைரல் ஆச்சு. அது விட படம் பாருங்கள், உங்களுக்கு புரியும். நான் படத்தை பற்றி நிறைய பேசுகிறோம்னு நிறைய பேர் இருக்காங்க.
எல்லாம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி படம்லாம் பார்த்துட்டு நீங்கள் ரொம்ப அழகாக எழுதுங்க, மனசில் இருக்கிறத அப்படியே அப்படியே எழுதுங்க. உங்களோட எழுத்துக்கள் தான் அழகாக கொண்டு போய் சேர்க்கும். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி. 10 வருஷம் ஆகுது, இதுக்கப்புறம் ஒரு 1 இயர் நடிக்க முடியுமான்னு தெரியல. இந்த பேட் கேர்ளில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனிக்கு again thanks, Anurag Kashyap sir. And இது நிறைய அவார்ட்ஸ்க்கெலாம் போச்சு. அது ஃபுல் அண்ட் ஃபுல் மேம் தான் நிறைய எஃபர்ட் போட்டாங்க. அவங்க வர்ஷா மேம்னு சொன்னாவே பிடிக்காது, கால்மி வர்ஷான்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் ஒரு வாட்டி டேரக்டர் வந்து பேர் சொல்லி கூப்பிட சொல்லி பேர் சொன்னால், மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது சரண்யா, நீ வெளியில் வேணாம் அப்படி பேசலாம்னு சொல்லி அங்கே இருக்கவங்க சொல்லுவாங்க. அதனால மட்டும் தான் நான் மேம் சொல்கிறேன், அவங்க அப்படிலாம் ட்ரீட் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஸ்வீட், இப்படியே இருங்க மேம் எப்பயுமே. அண்ட் நீங்கள் ஃபஸ்ட் படம் சூப்பராக பண்ணிட்டீங்க. செகண்ட் படம் அவங்க கொஞ்சம் நர்வஸ்லேயே இருப்பாங்க. அவங்க என்னன்னா அவங்களோட பெஸ்ட்டை கொடுக்கணும். ஏன்னா அவங்க அவ்வளோ வருஷம் ஒர்க் பண்ணியிருப்பாங்களா, அது நமக்கு கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கும். ஆனால் அது வர்த்தான ப்ரெஷர், சத்தியமாக சொல்ல அது வர்த்தான ப்ரெஷர், அது வேணும். ஒரு பொம்பளை பொம்பளை பொண்ணு சொன்னால் பிடிக்காது, என்ன பொண்ணு ஆனு அப்படின்னுவாங்க. அதனால அதுவும் இல்லை, சூப்பராக பண்ணியிருக்காங்க. எங்கள் டீம் எல்லாருக்கும் நான் அகைன் அகைன் விஷ் பண்ணிக்கிறேன். Thank you so much, thank you everyone, thanks.
மூச்சு வாங்கிட்டே மேலே ஏறினாங்க, அப்படியே மூச்சு வாங்கிட்டே ஸ்பீச்சை முடிச்சுட்டாங்க. மூச்சு முட்டை முட்டை அவ்வளோ அழகா சொல்லிட்டு.
கொஞ்சம் பின்னாடி வாங்க. ரெடி,
ஏய், நல்லா ஒயிட் வந்துருப்பா பின்னாடி.
ரெண்டு போட்டோகிராஃபர் தான் இருக்கும்.
தம்பி நல்லா வந்து கார்த்தி கார்த்தி இன்னும் பின்னாடி வாங்க.
அங்க யாரா எடுக்கிறாங்க அவங்க? விக்கி விக்கி அண்ணா, சத்யாண்ணா,
அஜித்தே
அண்ணா வைடே வரலண்ணா. அண்ணா ப்ளீஸ்ண்ணா.
ஆனா மேலே
Okay okay sir, okay sir, straight straight. அண்ணா நான் கொஞ்சம் எடு எடு எடு. ஓகே சார், விஷுவல்ஸ் மட்டும்.
ஓகேவா? Sir wait sir. Okay sir.
கண்டிப்பா நீங்க எல்லாருமே இந்த படத்தை பார்க்கறதுக்கு you first have to know who the cast and crew is and all the people who have worked so hard on this. But so the first person I would like to call on here, actually Anjali is super கஷ்டம் தான். So but she has done a great job. அந்த acne prone skinலாம் காட்டும் போது லைட்டாக அவளை கொஞ்சம் அசிங்கமாக காட்டுறது கஷ்டம். But I would like to call on Pavana Mohan, the makeup artist, to talk about her experience. The difficulty. But before that, let's see some of the clips from the film. கொஞ்சம் அசிங்கமாக காட்டுறது கொஞ்சம் கஷ்டம் தான். But once again I would like to invite Pavana Mohan to talk about her experience. கொஞ்சம் ஜம்ப் த கன் பண்றேன், மேனேஜ் பண்ணிக்கோங்க. Toughest act to follow, which is Mysskin sir.
Sir பேசினா he's a tough act to follow, இல்ல? So he's a tough act to follow. Shanti Priya ma'am, the beautiful Anjali Shivaraman.
I'm a little nervous since I'm the first to speak here, but I'm very, very thankful to be here today. I haven't watched the movie yet. I'm really looking forward to watch it, but I lived the experience. I'll keep this quick. Big, big thank you to Varsha for trusting me with this. It's a big project for me. She gave me the space to work as an artist and to bring out the best that I could. Tamil, <laughs> no, I think I'll stick to English so I can be more articulate. Just thank you, Varsha, for trusting me, and Anjali for letting me do my thing every single day, being the most angel. That's what I call her, Anjali. She was literally an angel. She let me do it. It takes a lot of guts to come, maybe not looking your best, but I don't believe that because she looked stunning in every frame. I couldn't believe it, and I still can't believe what I saw today.
So much, Varsha, for making me a part of this. This is a project I'm very, very proud to be a part of. And as costume designers, we sometimes tend to exaggerate the way our characters dress up on screen, but we made sure the costumes are very grounded in this. And thank you, Varsha, for this, because it was a learning experience for me to do this kind of a film.
பார்த்தீங்களா, அவங்க காஸ்டியூம்ஸ் மாதிரி க்யூட்டாக முடிச்சுட்டு போயிட்டாங்க. கடி joke, but it's fine. <laughs> You'll have to laugh anyways. Next up on stage, I would like to have Kebar. அவங்க தான் எல்லா பாட்டும் எழுது.
இதுதான் like one of the first two times நான் வந்து ஒரு படத்தில் வந்து லிரிசிஸ்ட்டை ஒர்க் பண்ணது. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு thank you Varsha. And Kebar sir தான் என்னை வந்து ஆக்சுவலி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களாம். ஸோ அதனால் அதுக்கும் ரொம்ப thank you. And இவ்வளோ வல்னரபுளாக, இவ்வளோ ஆனஸ்ட்டாக ஒரு பொட்ரேயலில் நான் ஒர்க் பண்ணதுக்கு I am very happy. And மெயினாக இந்த சாங் வந்துட்டு உள்ளே இருக்கிற வல்னரபிலிட்டியெல்லாம் அப்படியே உள்ளே புழிஞ்சு எடுத்து எழுதின மாதிரி இருந்தது எனக்கு. So thank you so much for giving me this opportunity and just thank you for yeah. <laughs> And this is my first time singing for Amit Trivedi sir also, and thank you for his wonderful music, and thank you Vetrimaaran sir for approving my lyrics. <laughs> So yeah, எல்லாருக்கும் நன்றி, thank you. And ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டட் இந்த படம் வரத்துக்காக, இந்த படத்தை பார்க்கறதுக்காக. ஸோ யா, எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்கள்.
So how does your song go again?
கத்தலாம் பரவாயில்லையா?
பரவாயில்ல, பாடிக்கோ.
உன்னை தாக்கும், சாரி, என்னை தாக்கும் உன் ஞாபகம் ஒரு பார்வைக்காக என் யாசகம் பொய்யாமை சிலிர்த்ததே நன்று. கனாவில் வாழ்ந்ததால் தாமதம் உன் நெஞ்சில் தஞ்சமாயோரிடம் முல்ல முள்ளெடுக்கலாம் என்று. Thank you.
ஆஹா, சூப்பராக இருந்துச்சு இது. Thank you Subalakshmi for that. பாட்டு எப்படி இருக்குன்னு தான் கேட்டேன், பாடிட்டீங்க நீங்கள். இல்லை, I am joking ma'am. Yes.